பீகாரில் BJP JDU அரசால் சட்டம் ஒழுங்கு மோசமாக இருப்பது மட்டுமல்லாமல் மாநிலத்தின் கல்வி முறையும் சீர்குலைந்துள்ளது. மாநிலம் முழுவதும் ஆசிரியர்களின் கடுமையான பற்றாக்குறையால் பாதிக்கப்பட்டுள்ளது. இங்கு 32% ஆசிரியர்கள் பற்றாக்குறை இருப்பது ஒரு ஆய்வில் தெரிய வந்துள்ளது. அங்கு 1.5 லட்சம் ஆசிரியர்கள் பதவி நிரப்பப்படாமல் உள்ளது. பீகார் பள்ளிகளில் ஆசிரியர்கள் பற்றாக்குறையால் வேறு வழியில்லாமல் விஞ்ஞான ஆசிரியர் இந்தியும் இந்தி ஆசிரியர் கணிதமும் கற்றுக் கொடுக்கிறார்கள். பீகார் முழுவதும் இதே நிலைமைதான். இந்த பற்றாக்குறையால் ஆசிரியர்கள் ஒரே இடத்தில் பல வகுப்பு மாணவர்களை ஒன்று திரட்டி பாடம் எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். இந்த நிலையால் மாநிலத்தில் கல்வித்தரம் குறைந்து கொண்டே வருகிறது. நிலைமை இவ்வாறு இருந்தாலும் அரசு இது குறித்து எதுவுமே செய்யாமல் இருக்கிறது. பீகார் இளைஞர்கள் எப்போதெல்லாம் கல்வி தொடர்பான கோரிக்கைகளுக்காக போராடுகிறார்களோ அப்போதெல்லாம் அவர்கள் மீது லத்தி சார்ஜ் செய்யப்படுகிறது.